கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் வெளிப்படைத்தன்மையோடு திமுக அரசு செயல்பட வேண்டும். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே.வாசன் பேட்டி.
தலைவர்களும் நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் செய்யத் தொடங்கியிருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம் திருச்சியிலே ஏற்பாடுகள் சம்பந்தமாக முதல் கூட்டம் நடைபெற்றது. நேற்று மதுரையிலே தென் மண்டலத்திற்கான பெருந்தலைவர் காமராஜரது விழா சிறப்பிக்கும் வகையிலே பொறுப்பாளர்களோடு கூட்டம் நடைபெற்றது. நான் அதிலே கலந்து கொண்டேன். இன்றைக்கு கொங்கு மண்டலத்தின் சார்பிலே மூத்த முன்னணி தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், துணை அமைப்புகளுடைய தலைவர்கள், நிர்வாகிகளெல்லாம் ஒரு சேர கலந்து கொண்டு கொங்கு மண்டலத்திலிருந்து அதிக அளவிலே எல்லா மாவட்டத்திலிருந்தும் குறிப்பாக வட்டார நகர ரீதியாக தலைவர்களும் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் பெருந்தலைவர் பிறந்த தின விழாவை சிறப்பிக்க திருச்சிக்கு வருவது என்ற தீர்மானத்தை இங்கே போட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன்.
இதில் வேறு எதுவும் முக்கிய தீர்மானங்கள் ஏதாவது நிறைவேற்றிருக்கீங்களா?
இன்றைக்கு என்னுடைய கோயம்புத்தூர் வருகை பெருந்தலைவர் கூட்டத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்களெல்லாம் வருவது இந்த வருடம் தனி சிறப்பு என்பதற்காக தான் வந்திருக்கேன். இந்த வருடம் மட்டும் நான் வர்றது கிடையாது. ஒவ்வொரு வருடமும் பெருந்தலைவர் கூட்டம் நடக்கும்போது இது போன்ற கூட்டம் நடைபெறுவது, இயக்கத்திற்கு ஊக்கமளிப்பது என்னுடைய கடமை. அதை நான் சரிவர செய்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்லிட்டேன்.
அரசியல் ரீதியிலான.
இந்த வந்துட்டேன். நீங்கள் தமிழகத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு தொழிற்சாலைகளில் தொடர்ந்து விபத்து நடப்பது, ஏழை எளிய மக்கள் உயிர் பலியாவது என்பது ஒரு தொடர் கதையாக இருக்கிறது. தமிழக அரசை பொறுத்தவரையிலே செவிடன் காதிலே சங்கு ஊதுவது போல கோட்பாடுகளை கடைபிடியுங்கள், அலட்சியமாக இருக்காதீர்கள் என்று கூறியிருக்கிறோம். தயவு கூர்ந்து வரும் நாட்களிலே இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டியது அரசுடைய கடமை என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். தமிழகத்தில் பூரண மது விலக்கு தேவை என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை. 1 கோடி கையெழுத்து கூட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தமிழகத்தினுடைய முதல் கட்சியாக கையெழுத்து இயக்கம் நடத்தி ஆளுநரிடம் கொடுத்ததை நான் நினைவு கூற விரும்புகிறேன். இதற்காக பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆனால் தமிழக அரசு